வணக்கம். நடிகர் நெப்போலியனின் வருங்கால மருமகள் யார் தெரியுமா? கேட்டவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன். முதலமைச்சர் mk Stalin மற்றும் neppoliyan சந்திப்பில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்த neppoliyan அவர்கள் இப்போது அதிகமாக சினிமாவில் நடிப்பதில்லை. சில வருடங்களுக்கு முன்பே சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அரசியலில் களமிறங்கினார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற neppoliyan அவர்கள் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். பின்னர் தன்னுடைய மகனுக்காக பதவி மற்றும் நடிப்பை விட்டுவிட்டு தற்போது அமெரிக்காவில் குடும்பத்தோடு செட்டிலாகி இருக்கிறார் neppoliyan அவர்கள்.
அதாவது
அதாவது neppoliyan அவர்களது மூத்த மகன் தனுஷ் அவர்கள் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் தன்னுடைய மகனின் எதிர்காலத்திற்காக இந்தியாவை விட்டு அமெரிக்காவில் குடும்பத்தோடு குடிபெயர்ந்த neppoliyan அவர்கள் அங்கு தற்போது பிசினஸ் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் தன்னுடைய மகன் தனுஷுக்கு திருமணம் நடத்த neppoliyan அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்.
இந்த
அந்த வகையில் இந்த திருமணம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் தான் நடக்க வேண்டும் என்று எண்ணிய neppoliyan அவர்கள் இதற்கான முதல் பத்திரிகையை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம்தான் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி நேற்றைய தினம் அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பிய neppoliyan அவர்கள் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று தன்னுடைய மகனின் என்கேஜ்மெண்டிற்கான முதல் பத்திரிகையை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கொடுத்து அழைப்பு விடுத்தார்.
அந்த தன்னுடைய
இந்த புகைப்படங்கள் நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிய நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுடனான இந்த சந்திப்பு குறித்து neppoliyan அவர்கள் பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறார்.
இந்த முதலமைச்சர் அதில்
இதில் தன்னுடைய வருங்கால மருமகள் யார் என்பது குறித்தும் neppoliyan அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். அதில் அன்புள்ள நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, ஜூலை 2ஆம் நாள் நேற்று காலையில் எனது சகோதரர்களுடன் சென்று நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்து எனது மூத்த மகன் தனுஷுக்கும் அக்ஷய் என்கின்ற பெண்ணிற்கும் நடைபெற இருக்கின்ற திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழை வழங்கி வாழ்த்துக்களை பெற்றேன் என்று neppoliyan அவர்கள் கூறியிருக்கிறார்.
நமது அழைப்பு தற்போது
தற்போது neppoliyan அவர்கள் அமெரிக்காவில் செட்டிலாகியிருந்தாலும் தனது மகனுக்கு தமிழ்நாட்டிலிருந்தே பெண் பார்த்திருப்பதாக தெரிகிறது. இது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமும் neppoliyan அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
இது மேலும்
மேலும் கண்டிப்பாக நிச்சயதார்த்தத்திற்கு நேரில் வர வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் neppoliyan அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது neppoliyan அவர்களது மகன்கள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் பாசத்தோடு நலம் விசாரித்ததாக கூறப்படுகிறது.
இந்த மேலும்
மேலும் நடிகர் neppoliyan அவர்கள் தனது மகனுக்கான நிச்சயதார்த்த நிகழ்வை தமிழ்நாட்டில்தான் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த நிச்சயதார்த்த நிகழ்வில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதேபோல்
அதேபோல் விரைவில் தொழில் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்க பயணம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிமித்தமாக அமெரிக்காவில் உள்ள நடிகர் neppoliyan வீட்டிற்கு செல்வாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.
மரியாதை
அதாவது கட்சிக்காரரை தாண்டி நடிகர் neppoliyan அவர்கள் திமுகவின் முக்கிய அமைச்சரான kn Nehru அவர்களது உறவினர். அந்த வகையில் neppoliyan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது குடும்பத்திற்கும் நெருக்கமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில்தான் தனது மகனின் திருமணம் நடைபெற வேண்டும் என்று எண்ணி திருமண நிச்சயதார்த்தத்திற்கான முதல் பத்திரிகையை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வழங்கி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய neppoliyan அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.